காதலுக்காக தன் சொந்த ராஜ்யத்தையே விட்டு வெளியே வந்த இளவரசி mako பற்றி பார்ப்போம். mako japan நாட்டு மன்னரின் மகள். அவர் 2012 ஆண்டில் டோக்கியோவில் உள்ள இன்டர்நேஷனல் கிறிஸ்டின் கல்லூரியில் படிக்கும்போது kei Komuro என்ற சாமானிய நபரோடு பழக்கம் ஏற்பட்டது. நாளடைவில் அதுவே காதலாக மாறியது. japan நாட்டின் சட்டப்படி ஒரு அரச குடும்பத்தினர் ஒரு சாதாரண பெண்ணை திருமணம் செய்து கொள்ளலாம். ஆனால் அரச குடும்பத்தில் உள்ள ஒரு பெண் சாதாரண குடும்பத்தில் பிறந்த பையனை திருமணம் செய்தால் அவர்கள் அரச குடும்பத்தை விட்டே சென்றுவிட வேண்டும். மேலும் அரச குடும்பத்தின் வழக்கப்படி சன்மானமாக 10 கோடி கொடுத்து அனுப்புவது வழக்கம். ஆனால் princess mako அது வேண்டாம், என்னுடைய காதலன் மட்டும் போதும் என்றார். இதனை அடுத்து சில வருடம் காத்திருந்த பின்னர் இருவரும் அக்டோபர் 2022 ஆண்டு திருமணம் செய்து கொண்டனர். அவர்கள் திருமணம் அரச குடும்பத்தின் வழக்கப்படி நடைபெறாமல் 10 கோடி பணத்தையும் வாங்காமல் திருமணம் செய்து கொண்ட முதல் princess mako தான். ஒருவரின் அந்தஸ்தை பார்த்து.